ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம யோபு முப்பத்தி நாலாவது அதிகாரம் பார்க்குறோம். அந்த எலிஹு அப்படிங்கிறவன் வந்து யோபை பார்த்தும் அவனுடைய நண்பர்களை பார்த்தும் சொல்கிறான். ஏன்னா யோபு வந்து கடவுளை அநியாயம் பண்ணிட்டார், எனக்கு நான் நீதிமான், அதை அவர் புறந்தள்ளிட்டார், இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறான். ஸோ அதுக்கு எலிகு சில விஷயங்களை பேசினதை முந்தைய வீடியோவில் பார்த்தோம், பதினைந்து பதினாறு வரைக்கும். ஸோ இப்போ பதினாறுலேருந்து நாம் பார்க்குறோம். கடவுளை பார்த்து நீ அநியாயம் பண்ணிட்டாருன்னு சொல்கிறியே, இது எப்படி தெரியுமா இருக்குது? ம் கடவுள் உலகத்தையே ஆட்சி செய்கிறாரு, நீதியை பகைக்கிற ஒருவர் ஆட்சி செய்ய முடியுமா? எப்படி சூப்பராக சொல்கிறாரு பார்த்தீங்களா? ஸோ இதில் பெரிய நிறைய விஷயம் இருக்குது. இது வந்து கடவுளை பற்றி சொன்னாலுமே கூட இப்போவுமே, அதாவது இளையராஜா அவர்கள் வந்து கமல்ஹாசன் அரசியலுக்கு வந்ததை பற்றி கேட்டார், ஏன் திடீர்னு அரசியலுக்கு வந்தீங்கன்ட்டு. அதுக்கு அவர் என்னமோ சொன்னார். அதுக்கப்புறம் இளையராஜா சொன்னார், நீங்கள் அதாவது ஒருத்தர் வந்து முதல்வர் ஆகணுன்றது அந்த முதல்வர் வேட்பாளர் தலையில் மட்டும் எழுதியிருந்தால் போதாது, மக்களுடைய தலையிலையும் எழுதியிருக்கணும், இவங்க தான் நம்ம ஆட்சி செய்யணுன்ட்டு அப்படின்ட்டு. ஸோ அது ரொம்ப சூப்பரான விஷயம். ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் தலைவரும் அமைவாங்க. ஸோ இப்போ வடகொரியாவில் மோசமாக இருக்கிறாங்க அப்படின்னா நமக்கு தெரியாது அவங்க என்ன பாவம் செஞ்சுருக்கிறாங்கன்ட்டு. ஸோ அந்த மாதிரி இடத்துல போய் சிக்கிறாங்க. ஸோ அதுதான் சொல்கிறார். அப்போ இந்த உலகத்தையே ஆட்சி செய்பவர் கடவுள், அவர் நீதியை பகைக்கிறவராக எப்படி இருக்க முடியும்? ஸோ நீதிமானுக்கெல்லாம் மிகப்பெரிய நீதிமான் கடவுள், அவரை போய் நீ குற்றம் சொல்லிட்டு இருக்கிறியா? நீதியாக நடந்துக்கல, நேர்மையாக நடந்துக்கல. ஏன்னா யோபு அனைத்தையும் இழந்திருக்கிறான் இல்லையா, நான் நேர்மையாக நடந்த எனக்கு ஏன் இப்படி அப்படின்ட்டு கேட்டுட்டு இருந்தோம். ஒரு ராஜாவை பார்த்து நீ பொல்லாதவன் சொல்ல தைரியம் இருக்கா அவனுக்கு? அதிபதிகளை பார்த்து அக்கிரமக்காரன்னு சொல்கிறதுக்கு தைரியம் இருக்குதா? ஏன்னா அது கூட இருக்க வாய்ப்பு இருக்குது இல்லையா? ஆனால் கடவுளை பார்த்து, ஆனால் நீ அப்படி அவங்கள பார்த்து சொல்ல மாட்ட, கடவுள் எதுவும் பண்ண மாட்டார்ன்ற தைரியத்தில் தானே நீ சொல்கிற அப்படின்னு கேட்குறார். அப்படி ஏன்னா ராஜா தப்பாக நடந்துக்கலாம், அதிபதி தப்பாக நடந்துக்கலாம், ஆனால் அவங்களையே நீ அக்கிரமக்காரன்னு சொல்ல மாட்ட. அப்படி இருக்கும்போது கடவுள், ஓ இவன் ஆட்சி செய்கிறான், இவனை ஒரு மாதிரி பார்த்துக்கணும், இவன் ஏழையாக இருக்கிறான், இவனை கேவலமாக ட்ரீட் பண்ணணும், இப்படியெல்லாம் கடவுள் ஒருபொழுதும் நினைக்கிறது கிடையாது. ஒரு பணக்காரனுக்கு அவனை வந்து பெரிய இடத்துல வச்சும் கடவுள் பார்க்கறது கிடையாது, இல்லாதவனை ரொம்ப கீழே வச்சும் பார்க்கறது கிடையாது. அப்படிப்பட்ட கடவுளை பார்த்து நீ வந்து அநியாயக்காரன்னு சொல்ல சொல்லலாமா அப்படின்னு கேட்குற. இதில் என்னென்னா நிறைய கிறிஸ்தவர்களுக்கு இப்படியெல்லாம் பைபிளில் இருக்குதுன்னு கூட தெரில. நாம தான் அதிகாரம் சொல்கிறோம், வசனம் சொல்கிறோம், போய் பார்க்க வேண்டியதான். ஏய் நீ பைபிளை படிச்சுட்டு வந்து பாரு, இதெல்லாம் அப்படி இல்லவே இல்லை. நம்ம தான் சொல்லலை. முப்பத்தி நாலாவது அதிகாரம், இந்த இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது பத்தொன்பதாவது வசனம்.
இருக்குது. ஆனால் யோபை பற்றி நிறைய இடத்துல சும்மா ஷார்ட்டாக இருக்கும். அதை மட்டுமே வச்சு தான் நானுமே ஒரு காலத்தில் பேசியிருக்கிறேன். இதை படிக்கும்போது தான் ஆமாம் இப்படியெல்லாம் வந்துருக்குது அப்படிங்கிறது தெரியுது. இன்னொன்று, இந்த சேனலே பைபிள் படிக்கிற சேனல். என்கிட்ட வந்து பைபிளை படிச்சியா படிச்சியான்னா என்னன்னு சொல்கிறது. வேறு யாராவது பைபிள் சாப்டர் சாப்டர் நடத்துகிறத நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? எங்கேயோ ஒரு இடத்துலேருந்து ஒரு ஒன்று, இன்னொரு இடத்துலேருந்து இன்னொன்று. அவங்க ஏற்கனவே ஒன்று முடிவு பண்ணுறாங்க, இதான் பேச போகிறோம், அதுக்கு சாதகமாக எது எது இருக்குதோ அந்தந்த பாயிண்ட்டை மட்டும் எடுப்பாங்க. நம்ம பைபிளில் அப்படியே என்ன இருக்குதுன்னு பார்த்து அதற்கான அர்த்தத்தை பிரம்மகுமாரிகள் மூலமாக கடவுள் நேரடி ஞானத்தை வைத்து உங்களுக்கு விளக்கம் சொல்கிறோம். அதில் கொடுத்துருக்கிற விளக்கமும் சொல்லிட்டு தான் சொல்கிறோம். சரி, ஸோ இப்போ இவங்க எல்லாம் இப்படி இப்படி இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவர் கரங்களின் கிரியையே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பணக்காரங்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அதை கொடுத்தது அவர். அதை எப்படி கொடுத்தாருன்றது நம்ம முந்தைய வீடியோவில் போட் போட்டிருப்போம். ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, முதல்ல இந்த பூமி சொர்க்கமாக இருக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு. அடுத்தது இதே பூமி அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் நரகமாக இருக்கும்போது தான் கடவுள் வரார். கடைசி நூறு வருடம் வந்து சொர்க்கத்தில் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இல்லாததுனால தான் அங்கே அளவற்ற செல்வம், ஆரோக்கியம், அழகு, மனிதர்களுடைய குணம் நல்லா இருந்துச்சு எல்லாமே. காரணம் அவங்க ஆத்மான்ற உணர்வுலேயே இருப்பாங்க. அதாவது உயிர் அது புருவமத்தில் நட்சத்திரமாக ஜொலிக்கினால் தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பார்க்கறதுனால ஆத்மாவுடைய உண்மையான குணம் அன்பு, அமைதி, ஆனந்தம். ஸோ உள்ளேருந்தே அது இருக்கும், வெளியில் தேடிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு ஆத்மான்றதை மறந்து சந்தோஷத்தை வெளியில் தேடும்போது தான் புலனின்பத்துக்கு அடிமையாயிடுறாங்க. அப்போ தான் மனிதனுக்குள்ளே சாத்தான் எட்டி பார்க்குறான். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இதையெல்லாம் அழிச்சிட்டா சொர்க்கத்திற்கு நீங்கள் வந்துடுவீங்க. ஏன்னா இந்த விகாரங்கள்னால தான் சொர்க்கத்தை நீங்கள் நரகமாக்கிட்டீங்க. நீங்கள் இந்த விகாரத்தை உங்களுக்குள்ளே அழிச்சிடுங்க, நான் இந்த உலகத்தை சொர்க்கமாக மாற்றி கொடுக்குறேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் உங்களை ஆத்மானு வந்தது ஆத்மாவின் தந்தை சிவபெருமானே நினைக்கணும். அவரை தான் கர்த்தர்னு கிறிஸ்தவ மதத்திலும் அல்லான்னு முஸ்லீம் மதத்திலும் சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடி தாயின் கர்ப்பத்தில் பிறந்த யாரும் கடவுள் கிடையாது. ஒருத்தன் பிறந்தா இறந்ததான் ஆகணும். சரி, முதல்ல கடவுள் அப்படி பிறக்கிறதும் கிடையாது. அவரை ஏன் பார்க்க முடியறது இல்லைன்னா நம்மளும் நம்ம உயிரையும் பார்க்க முடியாது. உயிர் தான் நாம். ஆனால் நம்ம ஒரு உடல் எடுக்கிறோம், அதை பார்க்க முடியுது, நம்மள கிடையாது. நம்ம எடுக்கிற உடலை தான் பார்க்க முடியுது. கடவுள் தாயின் கர்ப்பத்தில் பிறக்கிறதே கிடையாது. ஸ்ட்ரைட்டாக ஒரு வயோதிகர் உடலை வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அவருக்கு பிரம்மான் பேர் வைக்கிறாரு. அவர் வாய் வழியாக ஞானத்தை கேட்குறவங்க தான் பிரம்மா குமார் குமாரிகள். ஆக்சுவலாக உலக அந்த பிரம்மாவைத்தான் ஆதாம்னு சொல்கிறது. உலகத்தில் உள்ள அனைவருக்கும் ஆதி தகப்பன் ஆதாம்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அது இந்த பிரம்மா. அவர் வாய் வழியாக இறைவன் ஞானத்தை கொடுக்கறனால மகிமையெல்லாம் இறைவனுக்கு தானே தவிர பிரம்மாவுக்கு கிடையாது. ஸோ இப்போ வந்து என்ன சொல்கிறாரு, ஆத்மானு வந்து பரமாத்மாவை நினைவு செய்து செய்து காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தை வெல்வதற்கு உங்களுக்கு கிடைத்த பரிசு தான் சொர்க்கம்.
ஸோ இப்போ முயற்சி செய்கிறவங்க அங்கே சொர்க்கத்தில் மிக உயர்ந்த பதவியும் அடையலாம், அங்கே வேலைக்கார பதவியும் இருக்குது. இருந்தாலும் சொர்க்கம் சொர்க்கம் தானே, எல்லோரும் சுகமாக இருப்பாங்க. பட் ராஜா அதிக சுகமும் வேலைக்காரன் கம்மியான சுகமும் இருக்கும். ஆனால் இப்போ கடவுள் கையால் செய்த காரியம் அப்படின்னு அர்த்தம், அவ அவருடைய காரியம் இந்த ஞானத்தை கொடுப்பது இதன் மூலமாக இருக்குது. அடுத்தது நம்மளுடைய முயற்சி, அது பக்காவாக இருந்தால் உயர்ந்த பதவி, அலட்சியமாக இருந்தால் தாழ்ந்த பதவி. ஸோ இதுதான் இதற்கு பின் ஒளிந்து இருக்கக்கூடிய ரகசியம். ஸோ அப்படி வந்து பாவம் செய்தவர்களாக இருந்தால் அவங்க டக்குன்னு செத்துடுவாங்க, பாதி ஜாமத்தில் கலங்கி ஒழிந்து போவாங்க. ஸோ இயற்கை சீற்றம்லாம் நடக்குது இல்லையா? காணாத கையினால் பலவந்தர் அழிந்து போவார்கள் இல்லையா? கையால் அடிக்கிறது கிடையாது, கடவுள் அடித்தார் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? கடவுள் அப்படி பண்ணுறது கிடையாது. நம்ம செய்த பாவம் அழிக்குது, யாரோ திட்டமிட்டு அழிக்கிற மாதிரியே இருக்கும். அதான் காணாத கையினால் அடிக்கப்படுகிறார்கள், அழிந்து போகிறார்கள். ஸோ கடவுளுடைய கண்கள் மனுஷனுடைய வழிகளை நோக்கி இருக்கிறது, அவங்களுடைய நடைகளை எல்லாம் அவர் பார்க்கிறார். அப்படி பார்க்குறாரா? மனுஷன் என்னென்ன பண்ணுறான் அப்படின்னு பார்க்குறாரா அப்படின்னா கடவுள் சொல்கிறார் பிரம்மகுமாரிகள் ஞானத்தில், எனக்கு வேறு வேலை இல்லையா? அவன் கொலை கொள்ளை கற்பழிப்பு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கான், இதைத்தான் கடவுள் பார்த்துட்டு இருப்பார். இதை வக்கர புத்தி கொண்ட மனுஷன் தான் பார்ப்பான். ஆனால் நமக்கு கேட்குறதுக்கு இது ஒரு மகிமை மாதிரி தெரிஞ்சு பாருங்க, கடவுளுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது. கடவுள் சொல்கிறார், இதில் என்ன மகிமை இருக்குது? கீழாக இருந்த உன்னை மேலானவனாக மாற்றுறது தான் மகிமை, இந்த ஞானத்தை கொடுத்து. ஸோ தவறான விஷயத்தை நிந்தனையெல்லாம் மகிமை அப்படின்னு பாடிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆனால் ஒன்று, நீங்கள் செய்த பாவத்திற்கான தண்டனை உங்களை வந்து சேர் வந்தே சேரும். அது கடவுள் கொடுப்பதில்லை, அது தானாகவே உங்கள் ஆத்மாவில் ரெக்கார்ட் ஆகிடும். அதற்கான தண்டனை உங்களை தேடி வரும். அதுதான் கர்மத்தின் விதி. சரி, ஸோ அக்கிரமக்காரர் வந்து கடவுள்கிட்ட போய் ஒளிஞ்சிக்கிட்டு எங்கேயோ போய் இருட்டிலெல்லாம் ஒளிஞ்சிக்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. இதில் ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று, நீங்கள் செய்த பாவத்துக்கான தண்டனை எங்கே இருந்தாலும் கிடைத்தே தீரும். ஏன்னா ஆத்மாலே ரெக்கார்ட் ஆகிருக்கும், அது இன்னொரு உடல் எடுத்தாவது தண்டனை அனுபவிச்சு தான் தீரும். இன்னொரு விஷயம், உலகம் அழியும் போது இப்போ ஒரு வீடியோ கிறிஸ்தவர்கள் வெளியிட்டிருந்தாங்க. வல்லரசு நாடுகள் வந்து கடலுக்கு அடியில் ஒரு பாதையை உருவாக்குறாங்களாம், மேலே அணுகுண்டை போட்டு கீழே போய்க்கலாம் அப்படின்னு. அப்படிலாம் யாரும் தப்பிக்க முடியாது. வானத்தில் பறந்துருந்தால் கூட, இப்போ ஸ்பேஸ் ரிசர்ச் அந்த சுனிதா வில்லியம்ஸ் போயிட்டு வந்தாங்களா, அங்கே இருந்தால் கூட தப்பிக்க முடியாது இல்லையா? எல்லோரையும் கடவுள் அழைச்சிட்டு போயிடுவார் மேலே போயிட்டு இந்த பூமி சொர்க்கமான பிறகு வருவோம். ஸோ அந்த அர்த்தமும் இதில் வருது. அடுத்தது ரொம்ப சூப்பரான விஷயம் பாருங்கள். கடவுள்கிட்ட நான் வழக்காடுவேன்ட்டு இவர் சொல்கிறாரு, அந்த அளவுக்கு கடவுள் தப்பு பண்ணுறாரா? நீ செய்யாத தப்புக்கு அவர் உனக்கு தண்டனை கொடுப்பாரா அப்படின்னு கேட்குறாரு. செம்ம சூப்பரான விஷயம். இது தெரிஞ்சாலே நம்ம அமைதியாகிடுவோங்க இல்லையா? இவன் பண்ணான் அவன் பண்ணான், இந்த நாடுகளுக்கு இடையில யுத்தம். நம்ம ஒரு நாட்டில் யுத்தம் நடக்குதுனாலே அந்த பாவம் செய்தவர்களெல்லாம் அங்கே போய் பிறந்திருப்போம். அதான் விஷயமே.
ஸோ அதனால் அமைதியாக நான் பாவப்பட்டு இருக்கிறேன், இறைவனின் நினைவிலிருந்து அதை அழிக்கிறதுக்கு நான் கவனம் கொடுக்கணும். ஆனால் இது பாவம் நிரம்பிய உலகம், மீண்டும் மீண்டும் என்னை பாவம் செய்ய வைக்கும். அதனால் அதிலிருந்து விடுபட்டு இறைவனுடைய வழி, அது இறைவன் பிரம்மகுமாரிகள் மூலமாக கொடுக்கறது மட்டும்தான் இறைவனுடைய வழி. மதங்கள் சொல்வது எதுவுமே கடவுளுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா மதங்களின் பேரால் தான் வெறுப்புணர்வு, அடிச்சுக்கிறது, கொலை பண்ணுறது எல்லாமே நடக்குது உலகம் முழுவதுமே. ஸோ அந்த மாதிரி வழி கடவுள் கொடுத்துருப்பாருன்னு நீங்களே யோசிங்க. சரி, ஆராய்ந்து முடியாத நியாயமே அவர் வல்லமையுள்ளவர்களை நொறுக்கி வேறே மனுஷரை அந்த ஸ்தானத்திலே நிறுத்துகிறார். கரெக்டு தானே? இல்லை, இது நீதி நேர்மை அப்படின்னு உங்களால் புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னா முன் ஜென்மத்தில் என்ன பாவம் செஞ்சான்னு உங்களுக்கு தெரியாதுல்ல. ஸோ ரொம்ப உச்சத்தில் இருப்பான், திடீர்னு காணாமல் போயிடுவான், அந்த இடத்துல வேற ஒருத்தன் வருவான். ஸோ இதுதான் ஒன்று ஒன்றும் அந்த பைபிளில் ஒரு ஒரு கதையும், சவுலு, தாவீது, இவங்களுடைய கதையெல்லாம் அப்படி தான் வரும். அது எல்லாமே ஜென்ரலாகவே நடக்கிற விஷயங்கள் தான். ஆனால் அது கர்மத்தின் விதிப்படி நடக்குது. கடவுள் ஒரு ஒன்று ஒன்றா பார்த்து பண்ணுறது கிடையாது. கடவுளுடைய குணம் இருக்கிற வரைக்கும் அது நம்மை பாதுகாக்கும். குணம் போயிடுச்சுன்னா சாத்தானின் வழிபடி நடப்போம், அதற்கான தண்டனையும் கிடைக்கும். ஸோ அதனால் அவங்க என்னென்ன கர்மா செஞ்சாங்கன்னா அவருக்கு தெரியும் முன் ஜென்மங்களே. ஸோ இங்கே கர்மா கிரியைன்னு மட்டும் போட்டிருக்கு. ஸோ அதனால் ரா காலத்தில் அவங்க நசுங்கி போகிற மாதிரி கவித்து போடுறாரு. இல்லை, பெரும்பாலும் இயற்கை சீற்றங்கள் இரவில் அல்லது அதிகாலையில் விடியறதுக்கு முன்னாடி தான் நடக்குது. இப்போ தான் அதிசயமாக மியான்மரில் பகலில் மதியம் நடந்திருக்குது. சரி, ஸோ கடவுளை விட்டு அவங்க பின்வாங்கி கடவுளுடைய வழியில் இருந்து விலகுனதுனால என்ன பண்ணுவாங்க? கண்டிப்பாக பாவம் செய்வாங்க. எளியவர்களுக்கு ரொம்ப பாவம் பண்ணுவாங்க. இப்போ எளியவர்களுடைய கூக்குரல் கடவுள்கிட்ட கேட்கும். அப்போ எல்லோரும் பார்க்கிற மாதிரி அந்த துன்மார்க்கன் உச்சத்தில் இருந்தவனை கடவுள் அடிக்கிறார். பார்க்குறோம்ல, உலக அளவில் பெரிய பெரிய தலைவர்கள் நான் தான் அப்படின்னு ஆடினவங்களெல்லாம் எப்படி கடவுள் அடிக்கிறாருன்றதை நம்ம பார்க்குறோம். அதை கடவுள் பண்ணலை ஆக்சுவலாக. பைபிளை படித்து படித்து எனக்கும் அந்த பாஷை வருது. ஸோ அது கர்மக்கண கடவுள் எல்லாத்தையும் காப்பாற்றுறதுக்கு தான் முயற்சி பண்ணுறார். ஒரு விதத்தில் அதுலேயுமே அந்த அந்த மாதிரி கொலையே பண்ணாலும் அவங்களுடைய பாவம் அழியுது. அடுத்த ஜென்மத்தில் நல்ல குடும்பத்தில் பிறப்பாங்க. சரி, மாயக்காரன் ஆளாத படிக்கும் ஜனங்கள் சிக்கிக்கொள்ளாத படிக்கும் ஒரு ஜனத்துக்கானாலும் மனுஷனுக்கானாலும் அவர் சமாதானத்தை அருளினால் யார் கலங்க பண்ணுவார்? ஸோ இல்லை, மோசமானவர்கள் ஆளக்கூடாதுன்றதுக்காக இதெல்லாம் இதுக்கு முன்னாடி அப்படி இருந்திருக்கும். ஒருத்தன் மோசமானவனாக இருக்கிறான், ஆனால் மக்கள் நல்லவங்களாக இருக்கிறான் போது வேறு நாட்டு ராஜா வந்து படையெடுத்து அவனை காலி பண்ணி அந்த இடத்த பிடிச்சிக்குவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நடந்துச்சு. இப்போ எல்லாருமே மோசமானவர்களாகவும் இருக்கிறாங்க.
ஸோ நம் நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்கு புண்ணிய கணக்கு மட்டும் இருந்துச்சுன்னா நம்ம யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான் லோத்து கதை. இப்போ அப்ரஹாம் கேட்குறாரு இல்லையா கடவுள்கிட்ட, ஒரு ஊரில் ஒரு நூறு பேர் மட்டும் நல்லவன் இருந்தால் அந்த ஊர் அழிப்பியா? அழிக்க மாட்டேன்றார். பத்து பேர் ம் ஸோ அப்படின்னாலே புரிஞ்சுக்கலாம், ஒருத்தனாக இருந்தாலும் அது சொல்லாமல் விட்டுட்டாங்க. அதில் ஒருத்தனாக இருந்தாலும் அழிக்க மாட்டார் இல்லையா, உங்களை அழகாக வெளில தள்ளிட்டு அதை அழிப்பார் லோத்து மாதிரி. சரி, மற்றபடி இங்கே அநியாயம் நடக்குது, கடவுள் கம்முன்னு இருக்கிறாருன்னு முடிவு பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க. யார் அவரை என்ன போய் கேட்க முடியும்? அவர் முகத்தை மறைச்சிட்டார், எதுவுமே கண்டுக்காத மாதிரி, என்ன நீங்கள் கேட்க முடியும் அப்படின்ற. ஸோ இது எல்லாமே யோபு சொன்னதையும் யோபு நண்பர் சொன்னதையே தான் இவரும் சொல்கிறார். ஆனால் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ரகசியம் வெளிப்படுது, அதைத்தான் நம்ம சொல்கிறோம். சரி, ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உண்மையிலே கடவுள் அமைதியாக தான் இருக்கிறார், எதையுமே கண்டுக்கிறது இல்லை. பாலஸ்தீனில் நடக்கிற யுத்தத்தையோ உக்ரைனில் நடக்கிற யுத்தத்தையோ கடவுள் ஏதாவது கண்டுக்கிறாரா? அவர் அமைதியாக தான் இருக்கிறார். அவர் ஞானத்தை கொடுக்கிறார். இந்த ஞானத்தை எல்லோருக்கும் கொடுக்க சொல்கிறாரு. கொடுக்கும்போது கேட்குறோம். இப்போ பாலஸ்தீனில் பிரம்மகுமாரி சென்டர் இருக்குது. ஸோ கேட்டிருந்தாங்கன்னா அமைதியாக எப்படியாவது அவங்க தப்பிச்சிருப்பாங்க. ஸோ மேபி அது மாதிரி யுத்தம் நடக்குதுன்னு தெரியுதுன்ற போதே வெளியில் போயிட்டுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் எது போக விடாமல் தடுக்கும்? அந்த பற்று. ஓ, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சேனே, இதை எப்படி விட்டுட்டு போகிறது, என் தாய்நாடு, இந்த பற்றில் தான் நம்ம சிக்கிக்குவோமே. அதனால தான் பற்று மிகப்பெரிய பாவன்றது. அதனால தான் அப்ரஹாம் கிட்ட தன்னுடைய குழந்தைய பலி கொடுக்க கடவுள் கேட்குறாரு இல்லையா, டக்குன்னு கொடுக்குறான். ஸோ அந்த நான் என்னதுன்ற உணர்வு மெயினாக குழந்தை மேலே அதிகமாக இருக்கும். ஸோ அதை பலி கொடுங்க அப்படிங்கிறது கடவுள் வந்து குழந்தைய பலி கொடுக்க சொல்ல போகிறதில்ல. ஆனாலும் குழந்தை எப்போனாலும் இறக்கலாம் இல்லையா? அந்த பற்று தான் உங்களுக்கு வலியை கொடுக்குது. அந்த குழந்தை செத்தா நீங்கள் ஏன் அழுவுறீங்க? இப்போ என்னதுன்ற உணர்வு அது இதுக்கு முன்னாடி வேறு யாருக்கோ குழந்தையா இருந்தது, இப்போ இறந்தோடனே வேறு யாருக்கோ குழந்தையா பிறக்க போகுது. நடுவில் வந்துட்டு அது என்னதுன்னு ஏன் பிடிச்சிக்கிறீங்க அப்படின்னு கடவுள் சொல்கிறார். ஸோ மற்றபடி கடவுள் எதையுமே கண்டுக்கிறது இல்லை. அஞ்சாயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை வராரு, ஞானத்தை கொடுக்குறாரு, உலக ராஜ்யத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் நீங்கள் பக்தியில் என்ன தான் ஏசப்பா ஏசப்பா கிருஷ்ணா கோவிந்தா அல்லா, அவருக்கு நீங்கள் பேசுகிறதே கேட்காது. அவர் பாட்டுக்கு மேலே இருப்பார். அவருக்கு என்ன அங்கே காது இருக்குதா கேட்குறதுக்கு? இங்கே கடைசி நூறு வருடம் ஒரு வயோதிகர் உடலில் வரும்பொழுது தான் அவர் அந்த காது மூலமாக கேட்பார், பார்வை மூலமாக பார்ப்பார் அப்படிங்கிறத கடவுளே சொல்கிறார். கண்டிப்பாக இதை ஏற்றுக்க ஷாக்காக தான் இருக்கும். எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. சரி, ஸோ நிறைய பேர் வந்து நான் தண்டிக்கப்பட்டேன், இனிமேல்ட்டு பாவம் செய்ய மாட்டேன், யாருக்கும் தெரியாத அந்த உன்னுடைய காரியத்தை எனக்கு போதியும் அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இரு அப்படி தான் கேட்கணும். ஆனாலும் நீங்கள் கேட்டாலும் கிடைக்க போகிறதில்ல. அவர் வரும்போது தான் கொடுப்பார் ஞானத்தை. அவர் வரும்போது விட்டுடுறோம். அவர் வராத வரைக்கும் எனக்கு புத்தியை கொடு, இதை கொடு, அதை கொடு அப்படின்னு கேட்கறதுனால எந்த லாபமும் கிடையாது. ஆனால் ஓகே, அவர் வந்து ஞானத்தை கொடுக்கிறார். ஸோ நான் அநியாயம் பண்ணியிருக்கிறேன்னா இல்லையான்றது அவர் சொன்னால் தான் எனக்கே தெரியும். காமம் தப்புன்னு யாருக்காவது தெரியுமா? கணவனோடு மனைவியோடு ஈடுபடுற காமமே தப்புன்னு யாருக்காவது தெரியுமா? உங்கள் குழந்தை மேலே கோபப்பட்டால் கூட பாவம்னு உங்களுக்கு தெரியுமா? ஒருத்தன் பாவமே செஞ்சாலும் அவனை பற்றி நீங்கள் தப்பாக பேசுகிறது பாவம்னு உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் இப்போ இறைவன் சொல்லும்போது தான் தெரியும். ஆத்மா அதோடைய ஆத்மாவில் பதிவாக இருக்கும். அந்த நடிப்பை தான் அது நடிக்குது. அதனால் இது அவங்க மேலே தப்பு கூட இல்லைன்னு கடவுள் சொல்கிறார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் சொல்லும்போது தான் நமக்கு தெரியுது. ஸோ இப்போ அவர் வரும்போது தான் அந்த ஞானத்தை கொடுக்கிறார் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அதனால் யோபு அறிவில்லாமல் என்னென்னமோ பேசிட்டார். அவர் சொன்னதில் ஞானமே கிடையாது, புத்தி உள்ள மனுஷன்னா நான் சொல்கிறதான் ரைட்டுன்னு சொல்லுவாங்க அப்படின்ட்டு எலிகு சொல்கிறாரு. ஸோ மற்றபடி யோபு சொன்ன வார்த்தை அவனை டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஸோ அதனால் கடவுளை பற்றி திட்டினதுனால, ஏற்கனவே பாவம் செஞ்சதுனால அவனுக்கு தண்டனை கிடைக்குது. இன்னமும் கடவுளை திட்டி இன்னும் கடவுளுடைய வார்த்தையை மீறினதை கூட்டி கொண்டார் அப்படின்னு இருக்குது. ஸோ அப்படிலாம் கிடையாது. இதுக்கெல்லாம் கடவுள் கோச்சிக்கிற அளவுக்கு சென்சிட்டிவானவர் கிடையாது கடவுள். எது பண்ணாலும் குழந்தை நீ என்ன பண்ணுவ, நாடகத்தில் அப்படி பதிவாகி இருக்குது அப்படின்னு சொல்கிறவர் தான் அவர். ஆனால் இதில் அப்படி போட்டிருக்கு. அவர் எங்களுக்குள்ளே கை கொட்டி தேவனுக்கு விரோதமாய் தம்முடைய வார்த்தைகளை மிகுதியாக வசனித்தார் என்றான் அப்படின்னு முடியுது. ஸோ மீதியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். இறைவனுடைய ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்லையும் இருக்க அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள்.